அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா அங்கே இங்கேன்னு சுற்றி ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். வாயா. ஏன்னா ஹோட்டலை பார்த்தாலே ரொம்ப பழைய ஹோட்டலாக இருக்குது. ஏதோ ஒன்று பசிக்கு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் வா. ஆஹா, ஹோட்டலுக்கு உள்ளே நல்லா தான் இருக்குது. ம், என்னது சப்ளையரை காணோம்? என்ன சாப்பிட்றீங்க? என்னது திடீர்னு குரல் வருது? ஓ, சப்ளையரா? ஏப்பா முதல்ல தண்ணி கொண்டு வாப்பா. என்னது முதல்ல தண்ணியா? ஆஹா, அண்ணே குடிக்கிற தண்ணி கேட்குறாரு. பச்சை தண்ணியா, பிசிலரியா, இல்லை சுடு தண்ணியா? ஏதோ ஒரு தண்ணி போய் கொண்டு வாப்பா. அப்படி ஒரு தண்ணி எங்ககிட்ட கிடையாது. சாதாரண குடிக்கிற தண்ணி கொண்டு வாப்பா. அண்ணே ஆளே ஒரு டைப்பாக இருக்கான், இவங்கிட்ட உஷாராக ஆர்டர் பண்ணணும். இந்தோ தண்ணி. அப்பாடா. ஆமாம், சாப்பிட என்ன இருக்குது? உனக்கு என்ன வேணும்? அதுவும் சரிதான், இருக்கிறது எல்லாமே ஏன் சாப்பிட போகிறோம்? ஏப்பா நீ என்ன சாப்பிட்ற? எனக்கு இட்லி போதும்னே. முதல்ல நாலு நாலு இட்லி கொண்டு வா. என்னது? ஏப்பா நாலு நாலு இட்லி கொண்டு வாப்பா.
A few moments later.
இந்தா நீ கேட்ட நாலு நாலு இட்லி. வைப்பா வைப்பா. விற்கத்தானே போகிற, ஏன் பறக்கிற? என்ன அது இது? ம், ஓரமெல்லாம் காஞ்சி போய் பிசு பிசுன்னு பழைய இட்லியாக இருக்குது ஐயா. ஆமாம், பழைய இட்லி தான். ஏய்யா எவ்வளோ தைரியம் இருந்தால் பட்ட பகலில் பழைய இட்லியை கொண்டு வந்து நீ வைப்ப? அறிவு இருக்கா உனக்கு? பாரா, பழைய இட்லியை வச்சதும் இல்லாமல் அறிவு இருக்கான்னு வேற கேட்குறான். நீ என்ன ஆர்டர் பண்ணின அதை சொல்லு. நாலு நாலு இட்லி கொண்டு வர சொன்னேன். இன்னொருக்கா சொல்லு. நாலு நாலு இட்லி கொண்டு வர சொன்னேன். அதான் நாலு நாலு இட்லி கொண்டு வந்திருக்கேன். ஏப்பா நாலு நாலு இட்லி ஓகே, ஆனால் இட்லி ரொம்ப பழசாக இருக்கே. நாலு நாலு இட்லி பழசாக இருக்காம பின்ன புதுசாவா இருக்கும்? என்னது நாலு நாலு இட்லியா? ஆமாம், எங்கள் ஹோட்டலில் கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை தான் கொடுப்போம். ஆஹா, அதனால தான் நீ நாலு நாள் இட்லி கேட்டதும் தேடி கண்டுபிடிச்சி இந்த இட்லியை கொண்டு வந்திருக்கேன். ஏப்பா இதை எடுத்துட்டு ஆளுக்கு நாலு இட்லி கொடுப்பா. ஆளுக்கு நாலு இட்லின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நாலு நாலு இட்லின்னு சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ம், தமிழில் ஒரு எழுத்து மாறினாலும் அர்த்தமே மாறிடுது ஐயா. இந்தா நீ கேட்ட ரெண்டு நாள் இட்லி. என்னது மறுபடியும் ரெண்டு நாள் இட்லியா? ஆமாம், உனக்கு நாலு, அவருக்கு நாலு, மொத்தம் ரெண்டு நாலு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.